சிதம்பர குருவே பேசுறார். தீர்த்தம் சிவானந்தம் மீண்டும் சொல்றவர் அது. செய்ய தல ஓமாகும் மூர்த்தி பரபிரம்மம் முக்தி தரும் சீர்த்த திருப்போரூர் உண்மை. இதை தே இதை தேர்ந்த பெரியோர் மறுபோதன் கைப்படார் வந்துன்னு சொன்னார். இது தெரிந்து கொண்டவர்கள் மீண்டும் நான்முகன் கையெழுத்துக்கு ஆளாகி வரமாட்டார்னு சொன்னார். அடுத்து இது முதல் தீர்த்தம். இரண்டாவது தீர்த்தம் பிரணவ மலையிலே அற்புதமான ஒரு தீர்த்தம், வள்ளி தீர்த்தம் என்று இப்பொழுது சொல்வார்கள். அது அந்த தீர்த்தம் மண்ணில் மறைக்கப்பட்டு இருக்கிறது. மூணாவது தீர்த்தம் வேலாயுத தீர்த்தம். மூன்று தீர்த்தங்களை உடையது, இரண்டு சக்கரங்களை உடையது. பிரணவம் என்கிற வழியில் சற்று வளைவாக உடையது. இந்த காலத்தில் அற்புதமாக திருப்பணி பண்ணி வராங்க. திருப்பணி ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறது. பழமையான ஒரு திருக்கோயிலை பார்க்கின்ற ஒரு பாக்கியத்தை இப்பொழுது இருக்கின்ற நிர்வாக அதிகாரி செய்கின்றார். ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் சமராபுரி கடவுளை யார் யார் இணைந்து சிதம்பரகுருவை வழிபாடு செய்கிறார்களோ அனைத்து நலன்களையும் உலகத்தில் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு பெறுவார்கள் என்பது ஆணித்தரமான உண்மை. சமராபுரி என்கின்ற திருப்போரூரில் வேலாயுத தீர்த்தம் ஏன் எதற்காக தோற்றுவிக்கப்பட்டது என்று சிவசங்கரத்திற்கு மட்டும் விளக்குகின்றார். சிவசங்கரம் கந்தபுராணத்தில் கிரவுஞ்ச வதம் என்று ஒன்று உண்டு. கிரவுஞ்சம் என்பது தாருகனுடைய சீடன். வருகின்ற வீரர்களையெல்லாம் இருட்டிலே மயக்க வைக்கின்ற ஒரு மாபெரும் மலை. அது மாபெரும் மலையாக இருக்கின்ற கிரவுஞ்சனை வீழ்த்தினால் ஒழிய தாருகனை வதம் செய்ய இயலாது என்ற ஒரு உண்மையினை சொல்லி அவை கிரவுஞ்சத்தை மாயத்தை நீக்கிய படலம் சமராபுரி. சமராபுரி என்றாலே மாயம் நீங்கிய படலம், தனது வாழ்நாள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுகின்ற ஒரு படலம். இங்கே வருகின்ற அடியார்கள் எல்லாம் உலக வாழ்க்கையினை வாழ்ந்து ஞானத்தை பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில் இது. வருகின்ற அடியார் பெருமக்கள் எல்லாம் சீரும் செல்வமாக இருந்து தனது வாழ்வையை வாழ்வை பெருக்கிக் கொண்டு ஞானத்தை பெருகுகின்ற ஒரு வழிகோலாக இருக்கின்ற இடம். எவ்வாறு கிரவுஞ்சவதம் முடிந்து மாயை நீங்கியதோ அதே போல் இங்கே வருகின்ற அடியார்களெல்லாம் முதல் மலத்தினாலே வருகின்ற தடை நீங்கி ஞானத்தையும் செல்வத்தையும் அனுபவித்து பிறகு வாழ்வார்கள். அற்புதமான ஞான தேகம் என்பதை சில சொல் சொல்லி தாருகன் வதம் புரிந்த இடம் இங்கே தரை யுத்தம் பேருங்க. இது ஆகாய யுத்தம். சமராபுரி என்பது ஆகாய யுத்தம், மாயை கண்ணுக்கு தெரியாது. ஆக கிரவுஞ்ச வதை என்பது மாய யுத்தமாக இருப்பதினாலே மாயா யுத்தம் என்பது சமராபுரியும், அடுத்து தரை யுத்தம் என்பது திருப்பரங்கம் என்று சொல்லுவார்கள். கடைசியாக திருச்சீரலைவாய் சிங்கமுகனும் தாறு அதாவது சூரபதுமனும் விழுந்த இடம். ஆனால் முறைப்படி எந்தெந்த இடங்களில் சூரசம்ஹாரம் நடக்க வேண்டும் என சொன்னால் இந்த மூன்று இடங்களில் தான் நடக்க வேண்டும். ஒன்று சமராபுரி என்கின்ற யுத்தபுரி என்று விளங்குகின்ற திருப்போரூர், அடுத்து பரங்குன்றம், தேவியான திருமணம் நிகழ்ந்த இடம். அடுத்து திருச்செந்தூர். ஆனால் அடுத்து சிக்கலிலே வேல் வாங்கிய இடம். இதெல்லாம் புராண வரலாறு. இப்போ எல்லா இடங்களிலும் இந்த நடம் இந்த நிகழ்வு நடக்கின்றது ஐப்பசி மாதத்திலே. ஆனால் இந்த இடம் எந்த இடமாக கொள்ள வேண்டும் என்று என் என் சிதம்பர குரு பேசுகிறார். ஞானி ஞானத்தன்மை ஞானத்தன்மை பேசுவார். ஆறு ஆதாரங்கள், ஆறு படை வீடுகள். ஆறு ஆதாரங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆறு ஆதாரங்கள், ஆறு படை வீடுகள். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், ஆக்ஞா, விசுத்தி, பிரமணந்தனம். ஆகவே இது பிரமணந்தனமாக இருக்கின்ற சக அதாவது சகசராலமாக இருக்கின்ற தகராலய ரகசியமாக இருக்கின்ற இடம்தான் சமராபுரி. இதை என் சுவாமி பேசுகிறாரு. எல் சரி திருப்பரம் குன்றம் திரு ஆவினன் குடியீரில் சீர் அலைவாய் சாமி பேசுறது. அப்புறமா திரு ஏரகம் ஈரில் சேர் அலைவாய் விளங்கும் கற்குவடுகள் தோறும், பாட்டை சுருக்கிக்கிறேன், கற்குவடுகள் தோறும் இனிய நல் சமராபுரி உரை கடவுள் பேசுறது. யார் பேசுறாரு? ஆறு படை வீடுகளிலும் வேறு யாரும் இல்லை, எனது கந்தவேல் தான் அங்கு இருக்கிறார். ஆக ஆறு படை வீடுகளை சேவித்தால் என்ன என்ன பலன் அடியார் பெருமக்கள் பெறுவார்களோ அனைத்து பலன்களையும் எந்த இடத்தில் பெறுவார்கள்? சமராபுரியில் பெறுவார்கள் என்பதை எல்லாருக்கும் மேலவன் நீ என்று அறிந்து உனையேத்தி பொல்லா கருமலங்கள் தீர்த்தான் பொதிய புகழ் முனி பேசுறாருங்க. அகத்தியருக்கு பிரணவத்தை சொன்ன இடத்தை இங்கு பாட்டை குறிப்பாக சொல்றாங்க. எல்லாருக்கும் மேலவன், தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து இடங்களுக்கும் மேலானவனாக விளங்குகின்ற, சர்க்குருவாக விளங்குகின்ற, தகராளி சொரூபமாக விளங்குகின்ற, சொரூப சக்தியாக இருக்கின்ற, அருவமாக இருக்கிற பரம்பொருளாக உள்ளவன் தான் சமராபுரி கடவுள் கந்தவேள் என்று பேசுகிற பொழுது எல்லாருக்கும் மேலவன் நீ என்றறிந்து உனையேத்தி பொல்லா கருமலங்கள் தீர்ந்தான் பொதிய புகழ்மணி சொல்லார் புனைதொங்கல் நக்கீரன் சாத்தி துணி கடந்தான் நல்லார்க்கு நல்லவன் சமராபுரி நாயகன். ஞாபகத்தில் வச்சுக்கிற பாட்டு என்ன சொல்றாரு? நல்லார்க்கு நல்லவன் சமராபுரி நாயகன். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? ஏது பிழை செய்தாலும் ஏழை ஏனுக்கிறங்க தீது புரியாது தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலின் ஆயன் பிழைக்கின்ற ஆறு நீ பேசுன்னு பேசுவாங்க. ஏது பிழை செய்தாலும் காலையிலிருந்து மாலையம் ஆறு முப்பது வரையில் செய்த பிழையெல்லாம் என் சுவாமி பொறுத்து கொள்வான் என்பது பொருள் அல்ல. இதுதான் நிறைய பேர் வச்சுக்கிறாங்க. ஏது பிழை செய்தால் எம்மாந்தப்பு பண்ணாலும் திருப்போல் இருக்கிற குமரவேல் நம்மை ஆட்கொள்ளுவான், மன்னித்து ஏற்றுக்கொள்வான் சொல்லுவாங்க. தண்டித்து ஏற்றுக்கொள்வான் என்பது பொருள், ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதனால் ஏது பிழை செய்தாலும் என்ப என்பதை எப்படி படிக்கணும்? அந்த திருவாசகத்தில் நன்றே செய்வாய் தீதே புரிவாய், இதுவா சொல்றாரு. நன்றே செய்வான் தீது புரிவான் என்று நல்லதுதான் செய்வான், தீதா செய்வான் செய்ய மாட்டான் என்பது நெகட்டிவ் பொருள் சொல்லணும். அதே போல நமது எண்ணமும் கருத்தும் செயல்பட்டு இறைவனோடு ஒன்றி இருக்கின்ற பொழுது நமக்கு பிழை என்பது கிடையாது. ஏது பிழை?
நான் இறைவனோடு கலந்து சதாகாலமும் இணைந்து வாழ்ந்து வருக வருகின்றேன். ஏன் நான் எனது என்ற தன்மை சற்று சற்று அற்று நிலையில் வாழ்ந்து கொண்டு வருகின்ற பொழுது பிழை நேர்ந்தால் அந்த பிழைக்கு யாரை சாரும்? என் குருநாதனை சாரும். ஆக ஏது பிழை செய்தாலும் அவனையே ஒன்றிருக்கின்ற பொழுது பிழை நேர்ந்து விட்டாலும் கூட அது அவனைத்தான் சாரும். ஆகவே நீதி தழைக்கின்ற போர் என்ன நீதி? இதை பற்றி வழிபாட்டில் பேசினேன். நீதி என்பது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இகரம் என்கின்ற தன்மை ரெண்டு எழுத்துல வருது. ஒன்று நகாரம், மற்றொன்று தகரம். இந்த ரெண்டு மைய எழுத்துல வருது. நகரம் இன்னு கூட்டல் ஈ நீ, அதுக்கடுத்து இத்து கூட்டல் ஈ. நகரத்தின் மீது ஊர்ந்து வருகின்ற உகரம் ஒன்று, தகரத்தின் மீது ஊர்ந்து வருகின்ற உகரம் ஈ ஒன்று. ஆகவே இது ஒரு கடினமான சொல், சில படித்தவர்கள் மட்டும் தெரியும். ஆகவே நீதி என்றால் என்ன என்பதற்கு மட்டும் சொல்லுகிறேன், வழிபாட்டில் சொன்னதுதான். நகாரம் என்பது மறைப்பு. நகாரம் என்பது என்ன? மறைப்பு. போன ஜென்மத்துக்கு இந்த ஜென்மத்துக்கு உள்ள பிறப்பை மறைப்பது ஒன்று. பஞ்சாட்சரத்து விளக்கெல்லாம் இப்போ சொல்ல வேண்டாம். இது தனியாக வழிபாட்டில் வந்தால் உங்களுக்கு என்னென்ன கேள்வி வந்தால் do you want any question to ask for mean வழிபாடு திருப்போரூரில் அங்கே எல்லாத்துக்கும் வரும். நான் சொல்லலை, என் சுவாமி சொல்லுவார். ஆக நகாரம் என்பது மறைப்பு. மறைப்பு என்றால் போன ஜென்மத்திற்கு இந்த ஜென்மத்திற்கு உள்ள தன்மையை மறைத்து விடுவது. அந்த மறைப்பு ஒன்றாச்சுங்களா. ரெண்டாவது நகாரம் என்பது தனக்கே தன்னுள் இருக்கின்ற உயிரை காட்ட ஒட்டாமல் தடுப்பது, பார்க்க ஒட்டாமல் தடுப்பது. தன்னுள் இருக்கின்ற ஆன்மாவையே பார்க்க முடியாத பொழுது தனக்கு மேலாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்குகிற பரம்பொருளை பார்க்க முடியுமா? தன்னை பார்க்க முடியாத தலைவனை எங்கனம் பார்க்க முடியும்? இது அது என்று பேச இன்னும் இதெல்லாம் வந்து ஆராய்ச்சிக்குரிய நிலைகள். இதெல்லாம் நேரடியாக கேள்வியால் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். ஆகவே மறைக்கின்ற தன்மையிலே இகரம் ஒன்று இருக்கிறது. மறைந்து வாழுகின்ற தன்மை உடையதுதான் இந்த வர்க்கம், மனித வர்க்கம். இன்னும் தன்னை பெற்று உணராது மாய வாழ்க்கையை மெய்யன் நினைந்து வாழுகின்ற உலக மக்களே, தகரம் என்கின்ற ஏழு மெய்யெழுத்தில் ஏழாவது இடம் இத்து. அது திருப்போரூர் தகராள ரகசியம் சொன்னேன். அந்த தக இந்த இத்து என்கின்ற ஏழாவது இடத்தில் இந்த உயிரை ஏற்றி சென்று இறைவனை பரிபூரணமாக காட்டி பேரின்பத்தில் வைப்பான். அதுதான் அழியாத இன்பம், அதுதான் நீதி என சொல்லுகிறார். இது ஒரு தத்துவார்த்தமான விதி. சாதாரண பாட்டு நினைக்கக்கூடாது. பாட்டு என்பது சின்னதுதான். ஆகவே சுவாமி சொல்ல, கருத்தே புகுந்து கதி காட்டும் கண்ணே வருக, கூப்பிடு வருவான்.